பாருங்கள் மக்களே, எவ்வளோ வேகமாக எப்படி தண்ணி வருது பாருங்கள். இது வந்து மாடி தண்ணி, மழை தண்ணி, மழை நீர் சேகரிப்பு தொட்டி அது. இந்த தொட்டி மழை நீர் சேகரிப்பு போடுறத பாருங்கள். ஓ, இங்கெல்லாம் நனை போதே, செல்லெல்லாம் இருக்குது, வலிக்கிற போது பார்த்து நிற்கணும், நடக்கணும். எல்லாம் தண்ணி கீழே வழிஞ்சு போயிட்டுருக்கு பாருங்கள். அப்படியே போய் கேட்டுக்கு வெளியில் போய் ரோட்டுக்கு
5 வருஷம் ஆனாலும் தண்ணி கெடாது, அப்படியே இருக்கும்.
5 இயர்ஸ் ஆனாலும் தண்ணி அப்படியே இருக்குமா பாருங்கள். வலிக்கிற போது பார்த்து அந்த ஓட்டையை அடைச்சிடலாம்ல, தண்ணி போகாதுல்ல அதில்.
ஆ ஆச்சு.
பூச்சி கீச்சி ஏதாவது வந்துட போது அடைச்சி விட்றணும். அடைச்சாச்சா?
இல்லை,
துணி எங்கே? பூச்சி கீச்சி வந்துட போது ஓட்டையை முதல்ல அடைச்சி விட்றணும். தண்ணி பார்த்தீங்களா நம்பி போயிட்டுருக்கு. தெரியுதுங்களா? எனக்கு தெரியல.
சரியான மழை தான்.
தட்டி எடுத்துருச்சு. அரை மணி நேரம் பெஞ்சிருக்குமா?
அரை மணி நேரம்
ம், கண்டினியூஸாக.
நிறைய நிறைய
நிறைஞ்சு அந்த அழுக்கு தண்ணியெல்லாம் வெளியே போயிட்டே இருக்கு பாருங்கள். ஸ்டோர் ஆயிடுச்சு.
உள்ள அந்த லைட் அடி, டார்ச் அடிச்சுன்னா உள்ள அந்த லாஸ்ட் வரலும் தெரியும்.
ஆஹா, தெரிய மாட்டேங்குது. லைவில் இருக்கிறனால இந்த.